வணக்கம், AAA Paradise. நாங்கள் AAA INCUBATOR. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு விதமான இன்குபேட்டர் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் என் பின்னாடி பார்ப்பீங்க, இது எல்லாமே 70X automatic incubator தான். இதில் ஒரு மிஷின் ஸ்பெஷலான ஒரு மிஷின். அது என்ன மிஷின்னா அது இந்த மிஷின் தான். இது கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எதுக்காக கலர் சேஞ்சஸ் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இது வந்து முழுசாக பார்த்தீங்கன்னா water proof plywood வச்சு யூஸ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பார்த்தோம்னா ஹார்ட்வுட் பிளேவுட் தான் அதெல்லாம். இது இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் ஒரு கஸ்டமர் எனக்கு வந்து water proof plywood வேணும் அப்படின்னு கேட்டதுனால இந்த மிஷினை நாங்கள் water proof plywood வச்சு பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல குவாலிட்டியான ஒரு மிஷின் தான் நம்ம பண்ணுற இந்த மிஷின் மட்டும் இல்லை, எல்லா மிஷினுமே நல்ல குவாலிட்டியான ஒரு மிஷின் தான். ஒரு ஒரு முறை வீடியோ போடும்போதும் மிஷினை குறித்து தானே முழு எக்ஸ்பிளனேஷன் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கஸ்டமைஸ் மாடல். இது பார்த்தீங்கன்னா காடை எக் வைக்கிறதுக்கான ஒரு ட்ரேவும் இன்னொன்று நாட்டுக்கோழி முட்டை வைக்கிறதுக்கான ட்ரே, ரெண்டு ட்ரே கஸ்டமர் கேட்டதுனால ரெண்டு ட்ரே செஞ்சு நம்ம கொடுத்துருக்கோம் இந்த மிஷினில். ஸோ நல்ல காம்பேக்டான ஒரு மாடலு. சில கஸ்டமர்ஸ் வந்து இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க எனக்குன்ற மாதிரி கேட்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் தான் உங்களுக்கு லோ காஸ்ட்டில். அதாவது ஒரு 70X automatic மிஷினில் உங்களுக்கு ரெண்டு ட்ரே செஞ்சு கொடுத்துட்டோம்னா நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மிஷினில் அந்த ட்ரேஸ்லாம் எப்படி நம்ம வச்சு யூஸ் பண்ண போகிற விஷயத்த ரொம்ப ஷார்ட்டாக சொல்ல போகிறேன். அப்படியே வாங்க பார்க்கலாம். எப்பவும் போல் நம்ம இதில் தெர்மாக்கோல் ஷீட் ஒட்டி யூஸ் பண்ணியிருப்போம். தெர்மாக்கோலோட பர்பஸ் என்னன்றது உங்களுக்கு எப்போ வீடியோ எடுத்தாலும் உங்களுக்கு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மெட்டீரியல் தெர்மாக்கோல். உங்களுக்கு ஹீட்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கரண்ட் கன்சப்ஷனும் சூப்பராக வரும் உங்களுக்கு. இதில் எப்படி நம்ம முட்டை வைக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அப்படியே பாருங்கள், நான் ரெகுலராக போஸ்ட் பண்ணுற வீடியோவில் முட்டை வைக்கிற விஷயத்தை நான் எப்போவுமே எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போவும் அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களை முட்டை இப்படி எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி முட்டையை நீங்கள் அடுக்கிக்கோங்க. சரி, இது வந்து 70X capacity அப்படி இருந்தாலும் நீங்கள் ஒரு ரோலை வந்து நீங்கள் 70X வந்து நீங்கள் இதில் வைக்கணும். சாரி, 7X வைக்கலாம் நீங்கள் ஒரு ரோலை. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் முட்டையை வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ முட்டை இப்படி வச்சுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ஓப்பனிங்லேயே சொல்லியிருப்பேன் இது ஒரு கஸ்டமைஸ் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இருக்க இந்த ரன்னரில் நீங்கள் நாட்டுக்கோழி முட்டையை வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகே, நாட்டுக்கோழி முட்டையை இப்படி வச்சுட்டு தண்ணியை நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். எப்படின்னா இந்த ஜக்கை எடுத்துக்கோங்க, இதில் மாட்டிக்கோங்க. இந்த ஜக்கில் தண்ணியை இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இவ்வளோ தாங்க தண்ணி இது ஊற்றுற விஷயமே. ஏன்னா இப்படி நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா மெயின்டைன் பண்ணீங்கன்னா நல்ல ஈரப்பதம் உங்களுக்கு சூப்பராக மெயின்டைன் ஆகும். உங்களுக்கு எப்பப்போ தண்ணி குறையுதோ அப்போல்லாம் நீங்கள் தண்ணி ஃபில் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு 3 டேஸ் ஒன்ஸ் உங்களுக்கு தண்ணி ஒரு ஒரு இன்ச்சாக குறையும். ஸோ தண்ணி வந்து இவ்வளோ தூரம் நீங்கள் ஊற்றுறது நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு ஹேச்சிங் பர்சன்டேஜ் இந்த மிஷினில் எடுக்கலாம். ரெகுலராகவே இந்த மிஷின் வந்து நம்ம சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு போட்டிருப்போம். ஏன்னா லாஸ்ட் வீக் ஒரு கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க 70Xல வந்து எனக்கு 16X வந்து குஞ்சு பொரிச்சுதுன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ நாட்டுக்கோழி முட்டை வரைக்கும் நம்ம இதில் வச்சுட்டோம். அடுத்து வந்து நான் முன்னாடி சொன்னபடி இது கஸ்டமைஸ் மாடல் அப்படின்றதுனால இப்போ அடுத்து காடை எக்கும் வான்கோழி எக்குக்காக ஒரு ட்ரே ஒன்று பண்ணியிருக்கோம். அந்த ட்ரே எப்படி வைக்கிறன்ற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகே, இந்த தண்ணி இருக்கிற இந்த ஜக்கை நீங்கள் அப்படியே வெளியே எடுத்துக்கலாம்.
இந்த எக்ஸ்லாம் நீங்கள் இப்போ ஹேச்சிங் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. இப்போ ஹேச்சிங்லாம் முடிச்சுட்டு நீங்கள் இந்த எக்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி கலெக்ட் பண்ணிக்கோங்க. வெளியில் எக்கோட ஓடுங்களாம் வெளியே எடுத்து போட்டுட்டு இப்போ அடுத்து வேறு ட்ரே மாற்ற போகும்போது ஒன்றும் லெஃப்ட் சைடில் உங்கள் கையை வச்சு லைட்டாக இந்த ரன்னரை நீங்கள் எடுத்துருங்க. இதை வந்து 18th டே முடிகிறப்போ நீங்கள் எடுத்து விட்டுடணும் நாட்டுக்கோழி முட்டை வைக்கும்போது. இப்போ நான் சேஞ்ச் பண்ணும்போது எப்படி பண்ணுறது சொல்கிறேன் உங்களுக்கு. பட் அடுத்தது இந்த ரன்னரை எடுத்துக்கோங்க. இது வந்து காடை முட்டைக்கும் வான்கோழி முட்டைக்கும் கிண்ணி கோழி முட்டைக்கும் போட்டு நம்ம செஞ்சுருக்கோம். அப்படியே இந்த ரன்னர் எடுத்து இந்த நாபில் இப்படி மாட்டிக்கோங்க. அவ்வளோதான். திரும்பவும் தண்ணி எடுத்து இப்படி மாட்டிக்கோங்க. இவ்வளோ தாங்க நீங்கள் பண்ண வேண்டியது. காடை முட்டை அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு 15 நாள் மட்டும் உங்களுக்கு ரன்னரில் இருக்கணும். அந்த 15 நாள் முடிவில் உங்களுக்கு ரன்னரை நீங்கள் வெளியே எடுத்துடுற மாதிரி இருக்கும். வான்கோழி முட்டை அப்படின்னா 25 டேஸ் வந்து ரன்னரில் இருக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளோ தாங்க இதோட பெரிய ப்ராசஸ், பெரிய விஷயமே கிடையாது. இதை யூஸ் பண்ணுற மெத்தட் இவ்வளோ தான். எனக்கு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, இது எப்படி நான் யூஸ் பண்ணோம் எனக்கு சொல்லுங்கள் நீங்கன்னு சொல்லிட்டு. நான் ரொம்ப ஷார்ட் டைம் வீடியோஸு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படின்ற மாதிரியான வீடியோஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு புரியும். மறுபடியும் இதை நீங்கள் க்ளீன் பண்ணும்போது இந்த ஜக்லாம் வெளியே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு மறுபடியும் இதை எடுத்தீங்கன்னா இப்படி தூக்குனீங்கன்னா வெளியே வந்துடும். ஸோ இவ்வளோ தான் இது எடுக்கிற விஷயமே.